அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கடகம் ராசி ayilyam natchathiram நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன், உங்கள் நிதி நிலையில் அபரிமிதமான வளர்ச்சி மற்றும் அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் உங்களை ஈர்க்கிறார். இது ஒரு நல்ல அளவு செல்வத்தை குவிக்க உதவுகிறது. இரண்டாவது வீட்டில் கேதுவின் சாதகம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தருகிறது. இரண்டாம் வீட்டில் கேது. இரண்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன், உங்கள் நிதி நிலையில் அபரிமிதமான வளர்ச்சி மற்றும் அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் உங்களை ஈர்க்கிறார். இது ஒரு நல்ல அளவு செல்வத்தை குவிக்க உதவுகிறது. இரண்டாவது வீட்டில் கேதுவின் சாதகம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தருகிறது. இரண்டாம் வீட்டில் கேது. இரண்டாம் வீட்டில் கேதுவின் வழக்கமான பலன்கள். இரண்டாம் வீட்டில் கேது உங்களுக்கு விருப்பமான பாடங்களில் அறிவை பெறுவதில் ஒரு சாய்வை தருகிறார். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் மற்றும் நடப்பவை அனைத்தையும் அறிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் வெளிநாட்டு மொழியை கற்கவும் அதில் நிபுணத்துவம் பெறவும் விரும்புகிறீர்கள். நீங்கள் கல்வியில் மிகவும் விருப்பமுள்ளவர். மேலும் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளை அறிவின் மீதான ஆர்வமாக மேற்கொள்ளலாம். இரண்டாவது வீடு குடும்பம், உறவினர்கள் மற்றும் அவர்களுடனான உங்கள் உறவுகளின் வீடாக கருதப்படுகிறது. வீடு அல்லது நிலம், சொத்து, கார், ஆபரணங்கள், விலைமதிப்பற்ற உலோகங்கள் போன்றவற்றின் அடிப்படையில் நீங்கள் குவித்துள்ள செல்வம் மற்றும் உங்களின் உடைமைகளின் அளவை பற்றியும் இது கூறுகிறது. உங்களையும் உங்கள் சுயமரியாதையையும் நீங்கள் எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதை இது அளவிடுகிறது. உங்களின் மறைந்திருக்கும் திறமைகளும் இரண்டாம் வீட்டில் வெளிப்படும். இரண்டாம் வீட்டில் கேது உங்களை வெளிப்படுத்துவதில் சிறந்தவர். உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் மிக நுட்பமாகவும் தெளிவாகவும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க உதவும் ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன்களை நீங்கள் பெற்றிருக்கலாம். கேது சில சமயங்களில் உங்களை கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் நாகரிகமற்றவராகவும் ஆக்குகிறார். இதனால் மக்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம். இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலையாக இல்லாவிட்டாலும் இது சமூக வட்டங்களில் உங்கள் இமேஜுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்கள் நட்பு வட்டத்தை சிறிது குறைக்கலாம். இந்த வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு நிதி நிலையில் அபரிமிதமான வளர்ச்சியை ஆசீர்வதிப்பார். மேலும் நீங்கள் நல்ல அளவு செல்வத்தை குவிப்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழில்முறை முன்னணியில் சிறந்து விளங்கலாம் மற்றும் வேலையில் உயர் பதவிகளை அடையலாம். அது உங்களுக்கு நிறைய மரியாதையையும் மரியாதையையும் பெறலாம். நீங்கள் அமானுஷ்ய அறிவியலில் ஈர்க்கப்படலாம் மற்றும் மக்களின் வாழ்க்கையில் கிரக நிலைகள் மற்றும் இயக்கங்களின் தாக்கத்தை அறிய இந்த துறையில் உங்கள் படிப்பை தொடரலாம். புதிய விஷயங்களை ஆராய்வதற்கான உங்கள் ஆர்வமும் திருப்தி அடையலாம். ஏனெனில் இது உங்கள் வழக்கமான தேர்வாக இருக்காது. நீங்கள் வாழ்க்கையில் நிர்ணயித்த இலக்குகளை நோக்கி நீங்கள் மிகவும் கவனம் செலுத்தலாம் மற்றும் கொள்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம் மற்றும் அந்த இலக்குகளை அடைய நீங்கள் பின்பற்றுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குறிக்கோள் நன்றாக உச்சரிக்கப்படும். மேலும் சிறந்த முடிவுகள் மற்றும் வெற்றிக்கு நீங்கள் சரியான அணுகுமுறையை கொண்டிருக்கலாம். இரண்டாம் வீட்டில் உள்ள கேது வாழ்க்கையில் பொருள்சார் இன்பங்கள் மற்றும் வசதிகளிலிருந்து பற்றின்மையை கொண்டு வரலாம் மற்றும் உங்கள் உள் சுயத்தையும் உங்கள் ஆன்மாவையும் ஆராய்வதில் உங்கள் கவனம் செலுத்துவதால் இவை உங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. தற்பொழுது ராகு பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம் கடன் மற்றும் வம்பு வழுக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எட்டாவது வீட்டில் ராகு வெற்றிகரமான நிதி விளைவுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் புதுமையான யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகள் செல்வத்தை பெறுவதற்கான உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யும். இதன் விளைவாக நீங்கள் முக்கிய, அறிவார்ந்த, படித்த மற்றும் நன்கு மதிக்கப்படும் நபர்களுடன் நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் உருவாக்க முடியும். எட்டாம் வீட்டில் உள்ள ராகு உங்களுக்கு கலவையான பலன்களை தருகிறார். ஏனெனில் இந்த இடம் பொதுவாக குறைவான சாதகமாக கருதப்படுகிறது. நீங்கள் இரகசியமான அம்சங்களை நோக்கிச் சாய்ந்து இருக்கலாம், அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் மற்றும் ஒரு ரகசிய முகவராக அல்லது சில உளவுத்துறை சேவையில் பணியாற்றுவதற்கான விருப்பங்களை ஆராயலாம். உங்கள் உள் உணர்வுகளை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ரகசியங்களை வைத்திருப்பது உங்கள் சிறந்த திறமையாக இருக்கும். எட்டாம் வீடு திடீர் நிகழ்வுகள் மற்றும் விபத்துகளுடன் தொடர்புடையது. இந்த வீடு அமானுஷ்ய அறிவியல் மற்றும் சூனியம் மீதான விருப்பங்களையும் நிர்வகிக்கிறது. நீங்கள் இந்த அம்சங்களை படிக்க முனையலாம் மற்றும் அவற்றை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடு பாலியல் செயல்பாடுகளுக்கான உங்கள் தீவிர ஆசைகளை குறிக்கிறது. மற்றவற்றுடன் இந்த வீடு மரணம் மற்றும் ஒரு நபர் இறக்கும் விதத்துடன் தொடர்புடையது. இந்த வீடு இரகசிய மனப்பான்மை, ஒரு நபரின் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட அம்சங்கள், போக்குகள் மற்றும் இரகசியமாக இருக்க வேண்டும் அல்லது ரகசியம் தொடர்பான தொழிலை மேற்கொள்ளும் விருப்பங்களையும் கையாள்கிறது. இங்கு ராகு உங்களுக்கு நல்ல செல்வம் மற்றும் நிதிநிலை மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஆசீர்வதிக்கிறார். செல்வத்தை குவிக்கும் உங்கள் விருப்பங்கள் உங்கள் புதிய யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளால் பாராட்டப்படும். இந்த நிலை உங்களை வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் புதுமையாக்குகிறது. உங்கள் படைப்புத் திறன்கள் உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொண்டுவரும் புதிய புதிய கருத்துக்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் சிந்தனை மற்றும் யோசனைகள் உங்கள் தொழில் மற்றும் தொழில்முறை வாய்ப்புகளை அதிகரிக்கும். சனி ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக வாழ்க்கையின் பிற்பகுதியில் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் பொறுமை மூலம் வெற்றியை அடையும் ஒழுக்கமான, தத்துவ மற்றும் பாரம்பரிய நபருக்கு வழிவகுக்கிறது. பூர்வீகவாசிகள் நடைமுறை, தர்க்கரீதியானவர்கள், மேலும் வலுவான பொறுப்பு மற்றும் நெறிமுறைகளை கொண்டுள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த மத அல்லது ஆன்மீக ரீதியில் கட்டமைக்கப்பட்ட பாரம்பரிய வழியில்.
சாய்ந்தவர்கள் மற்றும் ஆழ்ந்த தத்துவ சிந்தனையை அனுபவிக்கிறார்கள். இந்த நிலை உயர்கல்விக்கு மிகவும் சாதகமானது, குறிப்பாக சட்டம், கல்வி, மருத்துவம் அல்லது ஆராய்ச்சி போன்ற துறைகளில். பூர்வீகவாசி சிறந்த செறிவு மற்றும் அறிவுச் செல்வத்தை பெற நீண்ட நேரம் படிக்கும் திறனைக் கொண்டுள்ளார். தொழில் வெற்றி பெரும்பாலும் நிலையானது மற்றும் நீண்ட காலம் நீடிக்கும், குறிப்பாக நிறுவப்பட்ட நிறுவன அல்லது பொதுத்துறைகளில். ஆனால் சில ஆரம்ப தாமதங்கள் மற்றும் தடைகளுக்குப் பிறகு வரலாம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டம் மற்றும் நீண்ட தூர பயணத்தின் வீடு. இங்கு சனி வேலை அல்லது கற்றல் நோக்கங்களுக்காக நிறைய பயணங்களை குறிக்கலாம். இது வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளிநாடுகளில் குடியேறுவதை உள்ளடக்கியது. இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவுகிறது. குறிப்பிடத்தக்க முயற்சிக்குப் பிறகு வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டமும் செழிப்பும் அதிகமாக உணரப்படலாம். தந்தையுடன் தொலைதூர அல்லது முறையான உறவு அல்லது கருத்து மற்றும் நம்பிக்கைகளில் வேறுபாடு இருக்கலாம். தந்தை கண்டிப்பானவராக இருக்கலாம், ஆனால் வலுவான பணி நெறிமுறைகளை வளர்ப்பதன் மூலம் சொந்தக்காரரின் ஆளுமையை நேர்மறையாக வடிவமைக்கிறார். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகளும் சற்று கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கலாம். குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் பூர்வீக கிரகம் பொதுவாக மிகவும் ஆன்மீக மற்றும் இரக்கமுள்ள தனிநபர், வலுவான மனிதாபிமான விருப்பங்களைக் கொண்டவர். இந்த இடம் பொருள் சார்ந்த நோக்கங்கள் மற்றும் நிதியற்ற இரக்கங்களிலிருந்து சிறிது விலகலை ஏற்படுத்தக்கூடும் என்றாலும் பெரும்பாலும் ஒரு பாதுகாவலர் தேவதையாக செயல்படுகிறது. இது தெய்வீக பாதுகாப்பையும் ஆன்மீக விடுதலைக்கான பாதையையும் வழங்குகிறது. பன்னிரண்டாவது வீடு மோட்சத்தின் வீடு. மேலும் இங்கு வியாழன் ஆன்மீக மற்றும் உள்ளுணர்வு குணங்களை பெருக்குகிறது. பூர்வீக கிரகங்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த மதவாதிகள், மெட்டாபிசிகல் பாடங்கள், தியானம் மற்றும் சுய பிரதிபலிப்பு ஆகியவற்றில் ஆர்வமுள்ளவர்கள். மேலும் தனிமையில் அமைதியை காணலாம். தனிநபர்கள் பொதுவாக கருணை உள்ளம் கொண்டவர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் மற்றும் பரோபகாரம் செய்பவர்கள். அவர்கள் ஆழ்ந்த இரக்கத்தை கொண்டுள்ளனர் மற்றும் பெரும்பாலும் வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கையான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். இந்த நிலை குணப்படுத்துதல், சமூக பணி, மதம் அல்லது ஆன்மீக கற்பித்தல் போன்ற தொழில்களுக்கு சிறந்தது. அவர்கள் மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள் அல்லது ஆசிரமங்கள் போன்ற ஒதுங்கிய சூழல்களில் வேலை செய்யலாம். குறைந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு சேவை செய்யலாம். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் நீண்ட தூர பயணத்திற்கான வாய்ப்புகளை தருகிறது, குறிப்பாக ஆன்மீக அல்லது வெளிநாட்டு இடங்களுக்கு. செழிப்பை பெறுவதற்கான அல்லது வெளிநாட்டு நாட்டில் குடியேறுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. பன்னிரண்டாவது வீடு துஸ்தானமாக இருந்தாலும் வியாழனின் நன்மை தரும் செல்வாக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை வழங்குகிறது. இது பூர்வீகவாசிகள் சிரமங்களையும் மறைக்கப்பட்ட எதிரிகளையும் சுமூகமாக கடக்க உதவுகிறது.
புதன் பகவான் உங்களது ஆறாம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். புதன் ஆறாவது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக தினசரி நடைமுறைகள், பணி நெறிமுறைகள் மற்றும் சவால்கள் மற்றும் மோதல்களை நிர்வகிக்கும் இயல்பான திறனை குறிக்கிறது, பெரும்பாலும் நுண்ணறிவு மற்றும் தகவல் தொடர்பு திறன்களுடன். இருப்பினும் குறிப்பிட்ட விளக்கம் ஆறாவது வீட்டை ஆக்கிரமித்துள்ள இராசி அடையாளம் மற்றும் பிற கிரகங்களிலிருந்து பெரும் அம்சங்களைப் பொறுத்தது. ஆறாம் வீட்டில் புதனின் நேர்மறையான அம்சங்கள். பணி அமைப்புகளில் நல்ல தொடர்பாளர். உங்களின் வலுவான தகவல் தொடர்பு திறன்களின் காரணமாக பணியிட மோதல்களை தீர்ப்பதிலும், யோசனைகளை தெளிவாகத் தெரிவிப்பதிலும், குழுக்களை நிர்வகிப்பதிலும் நீங்கள் சிறந்து விளங்கலாம். திறமையான பணி நெறிமுறை. நீங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட, விவரம் சார்ந்த மற்றும் திறமையாக பணிகளை முடிப்பதில் அர்ப்பணிப்புடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்திற்கான பகுப்பாய்வு அணுகுமுறை. நீங்கள் இயற்கையாகவே உடல்நலப் பிரச்சினைகளை ஆராய்ந்து புரிந்து கொள்ள விரும்பலாம். நல்வாழ்வை பேணுவதற்கு முன்முயற்சியுடன் செயல்படலாம். சவால்களுக்கு ஏற்ப புதனின் விரைவான சிந்தனையுடன் நீங்கள் மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு உடனடியாக மாற்றியமைக்கலாம் மற்றும் வேலை அல்லது அன்றாட வாழ்க்கையில் தடைகளை சமாளிக்க முடியும். ஆறாவது வீட்டில் புதனின் சாத்தியமான சவால்கள். அதிக சிந்தனை மற்றும் கவலை. சில நேரங்களில் புதனின் பகுப்பாய்வு இயல்பு சிறிய விவரங்கள் மீது அதிகப்படியான வதந்திகளுக்கு வழிவகுக்கும். இது தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். விமர்சன மனப்பான்மை. பணியிடத்தில் உங்களைப் பற்றியும் மற்றவர்களைப் பற்றியும் நீங்கள் அதிகமாக விமர்சிக்கலாம். இது சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். பணிபுரியும் போக்குகள். வேலையில் அதிக கவனம் செலுத்துவது ஓய்வு நேர நடவடிக்கைகளுடன் சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் சில சமயங்களில் சோர்வுக்கு வழிவகுக்கும். உறவுகளில் தொடர்பு சிக்கல்கள். வேலையில் நல்ல தகவல் தொடர்பு இருந்தாலும் புதன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் சில சமயங்களில் தனிப்பட்ட உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக தொழில் மற்றும் சிரமங்களை சமாளிப்பதற்கு வலுவான மற்றும் சாதகமான நிலையாக கருதப்படுகிறது. ஆனால் அது தனிப்பட்ட உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். செவ்வாய் ஒரு போர்வீரன் கிரகமாக இருப்பதால் எதிரிகள், கடன்கள் மற்றும் சட்ட மோதல்களை நிர்வகிக்கும் ஆறாவது வீட்டில் செழித்து வளர்கிறார். பூர்வீகவாசிகள் வலிமையானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் எதிரிகளை வெல்லவும் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெறவும் முடியும். இந்த இடத்தை பிடித்த நபர்கள் மிகவும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் தங்கள் வேலையில் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். அவர்கள் தங்கள் அன்றாட பணிகளை மிகுந்த கவனத்துடன் அணுகுகிறார்கள் மற்றும் வெற்றிக்கான வலுவான உந்துதலை கொண்டுள்ளனர். பெரும்பாலும் விளையாட்டு, சட்டம் அல்லது அரசியல் போன்ற போட்டித்துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். நல்ல இடத்தில் இருக்கும் செவ்வாய் ஒரு சக்தி வாய்ந்த செரிமான அமைப்பு, வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஒட்டுமொத்த நல்ல உடல் வலிமையை வழங்குகிறது. அந்த நபர் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தில் ஆர்வமாக இருக்க வாய்ப்புள்ளது.
பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் செல்வந்தர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், மேலும் தங்கள் சொந்த முயற்சிகள் மூலம் அதிகார பதவியை அல்லது உயர் சமூக அந்தஸ்தை அடைய முடியும். இந்த இடம் உடல் செயல்பாடு, தலைமைத்துவம் அல்லது மோதல்களை கையாள்வது தேவைப்படும் தொழில்களுக்கு சிறந்தது. எடுத்துக்காட்டாக காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை, குறிப்பாக அறுவை சிகிச்சை அல்லது நிர்வாக.